இன்றைக்கி நாம் சந்திக்க இருக்கிற கெஸ்ட் வந்துங்க திரு கே எம் முருகேசன் அப்படின்னு சொன்னால் கூடங்க தாண்டாம்பாளையத்தார் அப்படின்னு சொன்னால் தான் எல்லாத்துக்கும் தெரியும். சிவகிரி வியா விநாயகா நகரில் இருக்கக்கூடியவங்க வந்துங்க கிரீடெக்ஸோட நீண்ட நெடிய தொடர்பு இருக்கிறவங்க. இன்றைக்கும் அதுக்கு நெசவுக்காக, நெசவுகளுக்கு வழிகாட்டுறதுக்காக, மற்றவங்களுக்கு சொல்லித்தர்றதுக்காக கிரீடெக்ஸுக்கு டெய்லி வரக்கூடிய ஒரு நண்பருங்க. இவருக்கு சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழைப்பு தான். இவருடைய சிறப்பம்சம் உழைப்பு. எந்நேரம் ஏதேனும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அப்படி வேலை செய்யலினா அது சம்மந்தமான வேலைக்காக ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஒன்று இந்த இடதுசாரி இயக்கங்களுக்கான கூட்டங்களுக்கு போகிறது, திரைப்பட விழாக்களுக்கு போகிறது, இருக்கிற எல்லா அரசியல் கட்சி கூட்டங்களை பற்றியும் கலந்துக்கிட்டு அதில் இருக்கிற நுட்பமான விஷயங்களை உள்வாங்கி தனது சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து மாற்றி அல்லது வந்து மெருகேற்றி நம்ம இளைய தலைமுறைக்கு சொல்லக்கூடியதில் எந்த விதமான வயது வித்தியாசமும் பாராமல் அனைவரோடும் தோள் தோளோடு தோள் நின்று பிரச்சனைகளை கையாளக்கூடிய, வழிகாட்டக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அற்புதமான மனிதரை எண்பது வயதுகளை கடந்தும் கூட இன்னும் நினைவுத்திறன் செம்மையாக வைத்திருக்கக்கூடிய பல நுட்பமான விஷயங்களை எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் மிகுந்த ஆர்வத்தோடு இந்த சிவகிரி வரலாற்றை வந்து பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏன் என்னை வந்து இன்னும் முருகபதி பார்க்காம இருக்கிறாரு அப்படின்னு உரிமையோடு கோவித்து கொண்டு அதுக்கு உரிய வேலையெல்லாம் செஞ்சு அவங்க கிரீடெக்ஸில் இருக்கிற ஆளை பிடிச்சி தாம்பவங்கிட்ட பேசி எங்கிட்ட பேசி இப்போ நாம் வந்து பேசியாச்சு. நம்ம அவர்கிட்ட சிவகிரி வரலாற்றை வந்து பதிவு பண்ணிட்டோம். ஆனால் நான் அவர்கிட்ட முன்னாடியே முயற்சி பண்ணப்போ என்ன சிக்கல்னா அவருடைய செல்ஃபோன் சரியாக வேலை செய்யலை. இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களே வந்துட்டாங்க நம்மக்கிட்ட. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரியான ஒரு ஆர்வமான மனிதரை வந்து நாம் வந்து எந்த விதத்துலையும் கைவிடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தொடர் தொடராகவே இதை பண்ணலாங்க. அவர் வந்து இன்னும் நிறைய செய்திகள் கையில் வச்சுருக்காரு. நம்ம நிறைய செய்திகளை அவர்கிட்ட வாங்கணும். அந்த அடிப்படையில் நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
நமது சீர்மிகு சிவகிரி அருள்மிகு காமாட்சியம்மன் பொங்கல் விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதார்ஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ். கடை உரிமையாளருடன் பேச ஒன்பது ஐந்து இரண்டு நான்கு எட்டு பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீ கட்பீசுடன் நமது காமாட்சி அம்மன் பொங்கல் விழாவினை கொண்டாடுவோம். அனைவருக்கும் பொங்கல் விழா நல்வாழ்த்துக்கள். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
சிவகிரி என்பது காவிரி கரையின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள அழகான ஊர். இந்த ஊரின் வரலாறு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இந்த ஊரில் நடுநாயகமாக வேலாயுத சுவாமி திருக்கோவிலும் காமாட்சி அம்மன் திருக்கோயிலும் உள்ளது. வேலாயுத சாமி கோவில் நானூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஜமீன்தார்களால் கட்டப்பட்டது. எந்த கல்வெட்டு ஆதாரமும் அதற்காக இல்லை. காமாட்சி அம்மன் கோவில் என்பது ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு முன் செங்கோட முதலியார், பெரியதனக்காரர் ஆகியோருடைய முயற்சியால் பாவடியில் அமைந்துள்ள இடத்தில் காமாட்சி அம்மன் கோவில் ஒரு எண்பது எண்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டு இப்பொழுது மிகவும் சீரும் சிறப்புமாக விழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சிவகிரி ஆதீனம் என்பது சிவசமய பண்டித குருக்கள் இப்பொழுது எழுபத்தி ஐந்தாவது மடாதிபதியாக உள்ளார். ஆயிரம் ஆண்டுகள் கடந்து விட்ட நிலையிலும் இன்றைக்கும் அந்த ஆதீனம் தேவார திருவாசக பாடகசாலையுடன் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த சிவகிரியை வளர்த்துவதற்காக சில சான்றோர் பெருமக்கள் கடுமையான முயற்சி செய்து திருவிக்கா பள்ளி என்ற திருவிக்காவினுடைய நினைவை போற்றுகின்ற வகையில் ஒரு ஆரம்ப பாடசாலையை துவக்கி இன்று வரை அது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மதிப்பிற்குரிய பெரியவர் பி ஏ சென்னியப்பா அவர்களால் தொடங்கப்பட்ட அந்த பள்ளி இப்பொழுது அவருடைய வாரிசுதாரர்களான கோபால் ஆசிரியருடைய பொறுப்பில் இப்பொழுதும் அந்த பள்ளி சிறப்புற நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிவகிரி என்றாலே எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் மாட்டுச் சந்தை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் மாட்டு வியாபாரிகள் இங்கு வருவார்கள். அதற்கு அடுத்தபடியாக விவசாயத்தில் மிக பெரிய அளவிலே கீழ்பவானி பாசனம் ஏற்பட்டதற்கு பிறகு சிவகிரியினுடைய விவசாய நிலங்கள் செழிப்புற்று விவசாயம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக கைத்தறி நெசவாளர்கள் இந்த பகுதியிலே ஒரு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக நெசவு தொழில் செய்து வருகிறார்கள். இப்பொழுது ஆறு நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களும் அதில் நூற்றுக்கணக்கான நெசவாளர்களும் பங்கு பெற்று இன்றைக்கு சீரும் சிறப்புமாக சீரும் சிறப்புமாக கைத்தறி நெசவாளர் சங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சங்கத்தை துவங்க வேண்டும் என்பதற்காக ஒரு எண்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் வி ஏ நடராசன் என்பவர் மதுரையில் நடைபெற்ற கைத்தறி சங்க மாநாட்டில் பங்கு பெற்று அங்கிருந்து சிவகிரி வந்ததற்கு பிறகு நெசவாளர்களை ஒன்று திரட்டினார். முதன் முதலாக சிவகிரி கிரிடெக்ஸ் என்று சொல்லக்கூடிய கைத்தறி நெசவாளர் சங்கம் தொடங்கப்பட்டது. அதனுடைய முதல் தலைவராக சின்னையமது சின்னசாமி முதலியார் முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த சங்கம் எண்பது ஆண்டுகளை கடந்தும் இன்றும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக சிவகிரி கைத்தறி நெசவாளர் சங்கம் தொடங்கப்பட்டது. அந்த சங்கமும் பவள விழா கண்டு இன்றைக்கும் லாபகரமாக நடந்து கொண்டிருக்கின்ற சங்கங்களில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த ஊரில் பல்வேறு தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டது. முதன் முதலாக சிவகிரியில் விசைத்தறி, இந்த விவசாயத்துக்கு தேவையான கருவிகளை உற்பத்தி செய்யக்கூடிய லட்சுமி லேத் என்ற ஒரு நிறுவனத்தை துரைசாமி கவுண்டர் தொடங்கி வைத்தார். அதற்கு பிறகு பத்துக்கு மேற்பட்ட தொழிற்சாலைகள் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு இங்கு கருவிகள் உற்பத்தி செய்யப்படுகிறது.
அவங்க ஏதாவது கேக்குறாங்க, நீங்க ஏதாவது கேளுங்க, அவர் சொல்றேன் சொல்றேங்கிறாரு.
சரி, நீ ஏதாவது நீங்க கேட்டா கேட்க.
நீங்க எங்க படிச்சீங்க? என்ன ஸ்கூல்ல படிச்சீங்க?
எங்க படிச்சீங்க, உங்க படிப்பை பத்தி கேக்குறாங்க.
என்னுடைய கல்வி தகுதி என்பது ஆரம்பகால கல்வி மட்டுமே. நான் பிறந்த ஊரில் அப்பொழுது தாண்டாம்பாளையம்.
பாடசாலையே இல்லை. திண்ணை பள்ளிக்கூடத்தில் கணபதி ஐயா என்கின்ற தமிழாசிரியரிடம் தமிழ் பயின்றவன். அவ்வளவே. எனக்கு கல்வி என்பது ஆரம்ப பாடசாலை கல்வி மட்டுமே.
ஆ, நீங்களே கேள்வி கேளுங்க ஐயா. கம்யூனிஸ்ட் பத்தி கேளுங்க.
கம்யூனிஸ்ட் பத்தி சொல்ல சொல்றாங்க. நீங்க கம்யூனிஸ்ட் கட்சியில எப்படி இருந்தீங்க என்னங்க?
சிவகிரியில் பொதுவுடைமை இயக்கம் என்பது ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் தொடங்கப்பட்டது. எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் அப்போதிருந்த V A Natarajan, V S Rangasamy, V A Chenniappa ஆகியோர் முன்னிலையிலும் தாண்டாம்பாளையத்தில் கஸ்தூரி ஐயர், மேட்டூர் கந்தசாமி ஆகியோர் முயற்சியாலும் கே மாரிமுத்து என்கின்ற கே எம் முத்து, அதாவது என்னுடைய தகப்பனார், தாண்டாம்பாளையம் பகுதியில் கட்சியை வளர்த்தினார். சிவகிரி பகுதியில் பொதுவுடைமை இயக்கம் வளர்ந்த அளவுக்கு வடக்கு பகுதியில் காங்கிரஸ் பேரியக்கம் இப்பொழுது பாலாஜி அருப்புமில் என்று சொல்லக்கூடிய கமலக்கண்ணனுடைய தகப்பனார் பி என் நடராசன் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக செயல்பட்டு வந்தார். வடக்கு பகுதியில் காங்கிரசும் தெற்கு பகுதியில் கம்யூனிஸ்ட் இயக்கமும் மிக செழிப்புடன் இருந்தது. அதற்கு பிறகுதான் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சிவகிரியில் நடைபெற்று கொண்டிருந்தது. சிவகிரி பேரூராட்சியில் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக தோழர் வி எஸ் ரங்கசாமி ஒரு முறை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்து
அடுத்ததுங்க
அடுத்து இங்க இருக்கிற பள்ளிக்கூடம், ஆஸ்பத்திரி, சுகாதாரம், கமிஷனுடைய வேலை.
இங்க இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, பஸ் இதெல்லாம் எப்ப வந்தது என்னங்கிறது?
சரி, இந்த ஊருக்கு மோட்டார் வாகன வசதி என்பது ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு முன்னர் ஈரோட்டிலிருந்து கொடுமுடி வரை சென்றது. அப்பொழுதெல்லாம் இப்பொழுது ஓடுவதை போல டீசல் வண்டி கிடையாது. கரியை வண்டிக்கு பின்னால் ஒரு பெரிய ட்ரம் வைத்து அதில் நிலக்கரியை போட்டு நெருப்பை உண்டு பண்ணி மோட்டாரின் முன்பகுதியை ஒரு சுழற்றியின் மூலம் சுழற்றி அந்த இன்ஜினை துவக்கி வைப்பார்கள். ஆரம்ப காலத்தில் ரெண்டே பேருந்துகள் மட்டும் ஈரோடு கொடுமுடிக்கு சென்று வந்தது. இந்த காலகட்டத்தில் சிவகிரியில் ஒரு அரசு மருத்துவமனை வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு கொடுமுடி ரோடில் வாடகை கட்டிடத்தில் ஒரு அரசு மருத்துவமனை தொடங்கப்பட்டது. முதல் மருத்துவராக அழகையா என்ற மருத்துவர் அந்த மருத்துவ சேவை செய்து வந்தார். அதற்கு பிறகு பல இடங்களில் மாறியும் இப்பொழுது இருக்கக்கூடிய கட்டிடத்தை Chennimalai Sarada mill managing agent Sengottaiah அவர்களுடைய நிதி உதவியில் கட்டப்பட்டது. அதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செங்கோட்டையா செய்து கொடுத்தார். அப்பொழுது செங்கோட்டையா மருத்துவமனை என்ற பெயரில் இயங்கி வந்தது. காலப்போக்கில் அந்த பெயர் மறைக்கப்பட்டு இப்பொழுது அரசு மருத்துவமனை என்று அழைக்கப்படுகிறது. முகப்பில் இருக்கக்கூடியது அமுது சுரபி அறக்கட்டளை, திருவிக அறக்கட்டளை இரண்டும் முகப்பு நுழைவாயிலை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த பள்ளி சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
தண்ணி தண்ணி டேங்க் எப்போ வந்துங்க?
தண்ணி டேங்க் எப்ப வந்துச்சுன்னு கேக்குறாங்க. தண்ணி டேங்க் மார்க்கெட்ல இருக்கல்ல.
சிவகிரியில் தண்ணீர் டேங்க் என்பது வி எஸ் ரங்கசாமி தலைவராக இருந்த காலத்தில் நால்வர் நிலையம் அருகே ஒரு தண்ணீர் தொட்டி கட்டப்பட்டு மேற்கு பகுதிக்கு மட்டும் செயல்பட்டு வந்தது. அதற்கு அடுத்தபடியாக பேருந்து நிலைய வளாகத்தில் இப்போது இருக்கக்கூடிய நீர் மேல்நிலை தொட்டி சுப்புலட்சுமி சகதீசன் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டது.
இப்போ சந்தை சந்தை
சந்தை சந்தையெல்லாம் எப்ப வந்துச்சுன்னு கேக்குறேன்.
சந்தை என்பது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் சிவகிரியிலிருந்து அம்மன் கோயில் சென்றது. அப்பொழுது அதற்கு பனிரெண்டு ஏக்கர் நிலத்தை அப்போது பஞ்சாயத்து தலைவராக இருந்த குழந்தசாமி கவுண்டர் அவர்கள் குறைந்த விலைக்கு அந்த இடத்தை பனிரெண்டு ஏக்கர் நிலத்தை கொடுத்தார். இப்பொழுது அதில் ஐந்து ஏக்கர் அரசுக்கு திருப்பி வழங்கப்பட்டு அதில் ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி ஆரம்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சில கட்டடங்கள் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருக்கிறது.
Committee committee
committee committee பத்தி கேக்குறாங்க.
ஒழுங்குமுறை விற்பனை கூடம் என்பது ஒரு முப்பது ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு எள் விற்பனை பிரதானமானது. அதற்கு தூத்துக்குடியில் இருந்தெல்லாம் வியாபாரிகள் இங்கு வந்து கொள்முதல் செய்வார்கள். அடுத்து நெல், எள், பருத்தி போன்ற அத்தியாவசியமான விவசாய பொருள்கள் எல்லாம் அந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விற்பனைக்கு வந்து கொண்டிருக்கிறது.
பொன்காளியம்மன் கோயில் தீப்பந்த போ விழா,
பொன்காளியம்மன் கோயில் அந்த பந்தம் பிடிக்கிற நிகழ்ச்சி பத்தி கேக்குறாங்க.
பொன்காளியம்மன் கோவில் என்பது ஒரு ஆயிரம் ஆண்டு காலம் ஆனது. பொன்காளியம்மன் கோவிலில் தான் தமிழகத்தில் எங்கும் இல்லாத அளவுக்கு ஆயிரக்கணக்கான பந்தங்கள் பங்குனி திருவிழாவன்று நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் அந்த தேர் என்பது சக்கரம் பூட்டிய தேர் அல்ல, மக்களால் பக்தர்களால் தூக்கி வரக்கூடிய தேர். அந்த தேர் கோவிலை சுற்றி வலம் வருகின்ற போது ஆயிரக்கணக்கான மக்கள் தீப்பந்தங்களை ஏந்தி கொண்டு பொங்காளி அம்மனை வழிபட்டு வருகிறார்கள்.
இப் இப்ப இருக்கிற இளைஞர்கள் என்ன சொல்றாங்க கேளுங்க. இப்ப இருக்கிற இளைஞர்கள் வந்து ஏன் இடதுசாரி பக்கம் வரல, என்ன காரணம்?
எது எது கேட்கணும்?
என்னங்க
இப்ப இருக்கிற இளைஞர்கள் வந்து இடதுசாரி பக்கத்துல ஏன் வரமாட்டேங்கிறாங்க?
இப்ப இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இளைஞர்கள் எல்லாம் வந்து ஏன் கம்யூனிஸ்ட் பக்கம் வரமாட்டேங்கிறாங்க,
இப்போதைய இளைஞர்கள் திசை மாறி போய்க் கொண்டிருக்கிறார்கள். திரையரங்குகளில் அவர்கள் அமைச்சர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பொதுவுடைமை இயக்கம் என்பது லட்சிய நோக்கம் கொண்ட இளைஞர்கள் சிவகிரியில் ஓரளவுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைதான் தமிழகம் எங்கும் இருக்கிறது என்று என்னுடைய கருத்து. இளைஞர்கள் எப்பொழுது ஓட்டுக்கு நோட்டு கொடுக்கக்கூடிய காலம் வந்ததோ அன்றைய பொதுவுடைமை இயக்கத்தினுடைய வளர்ச்சியின் ஒரு தேக்க நிலை ஏற்பட்டிருக்கிறது.
எப்படி மாத்துறது?
அது எப்படி மாத்துறதுன்னு கேக்குறாங்க.
அந்த நிலையை மாற்றுவதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மனிதர் அத்தனை பேரும் பணத்தின் பின்னால் வசதி படைத்தவர்களே ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் ஓட்டை மாற்றி போட்டுக்கொண்டு, நான் அறிந்த தகவல்களை மட்டுமே சொல்லி இருக்கிறேன். இதற்கு எழுத்துப்பூர்வமான ஆதாரமோ கல்வெட்டு ஆதாரமோ என்னிடமில்லை. என்னுடைய எண்பத்தி ரெண்டு வயதில் எழுபத்தி ஐந்து ஆண்டு கால வரலாற்றை சுருக்கமாக சொல்லி இருக்கிறேன். இந்த செய்திகளெல்லாம் எனக்கு எடுத்து உரைத்தவர் பெரியவர் வி ஏ சென்னியப்பா அவர்களுக்குத்தான் நான் நன்றி சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நாட்டாண்மைக்காரர் குடும்பத்திலிருந்து திருமதி ப ஆனந்தி உங்களுடன். சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள். நன்றி.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.